திமுக பொருளாளர் துரைமுருகனை தேமுதிக நிர்வாகிகள் சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேசியதாக வெளியான தகவலை மறுத்துள்ள திருமதி பிரேமலதா விஜயகாந்த், நிருபர்களை ஒருமையில் பேசியதால் செய்தியாளர்கள் சந்திப்பில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ள பிரேமலதா, ஸ்டாலின் மற்றும் துரைமுருகனையும் கடுமையாக சாடியுள்ளார்.
ஆரம்ப காலத்திலிருந்தே திமுக அப்படின்றதுக்கான விளக்கத்தை எப்பொழுதுமே நான் தெளிவாக பதிய வைத்துக் கொண்டிருப்பவள். நல்லா மீண்டும் அதை நான் சொல்றேன், திமுக என்றாலே தில்லு முள்ளு கட்சி அப்படிங்கிறத இன்னைக்கு இல்ல நேத்தில எப்பயுமே நான் வந்து உறக்க குரல்ல சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு பெரிய மனிதர் என்று அவங்க வீட்டுக்கு போனா வந்தவங்களை இப்படித்தான் கேவலப்படுத்துவாங்களா? உங்கள் அரசியல் சூழ்ச்சியை உங்க வீட்டுக்கு ஒருத்தரை வரவழைச்சு தான் அங்கதான் உங்க அரசியல் ஆதாயத்தை தேடணுமா? இதை விட ஒரு அநாகரிகமானது எங்கேயாவது நடக்குமா? திரு ஸ்டாலின் அவர்கள் கேப்டனை பார்க்க வர்றார். நான் ஒரு விஷயம் இங்க தெளிவா பதிய வைக்கணும்னு நினைக்கிறேன். நாங்க நினைச்சா அன்னைக்கு ஸ்டாலின் வர்றதை எங்களால் தடுக்க முடியாதா? சிந்திச்சு பார்க்கணும். இதே கலைஞர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாத போது அவரை போய் சந்திக்க வேண்டும் என்று பெர்மிஷன் கேட்ட முதல் ஆள் கேப்டன் அவர்கள். கடைசி வரைக்கும் கேப்டனுக்கு ஸ்டாலின் அவர்கள் அனுமதி கொடுக்கல கலைஞரை சந்திக்கிறதுக்கு. இது உண்மை. ஆனா நாங்க அதெல்லாம் எதையும் மனசுல வச்சுக்கலையே. கேப்டனை வந்து பார்க்கணும்னு ரஜினி சார் வந்து போன உடனே அழைப்பு வருது சுதீஷ்க்கு, நான் உடனே வந்து பார்க்கணும், உடனே பார்க்கணும்னு. நாங்க எவ்வளோ பெரிய மனசோட வாங்க பாருங்க நாங்க அனுமதி கொடுத்தோமா இல்லையா? வந்தாங்க. அந்த இப்பயும் நான் சொல்றேன், எங்களுக்கு திருமணம் செய்து வைத்தது கலைஞர் அவர்கள். அந்த குடும்பத்து மேல எங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஆரம்ப காலத்துல இருந்து நல்ல நட்பு உண்டு, மரியாதை உண்டு, அது தனி. அரசியல் என்று வரும் பொழுது ஒவ்வொரு நிலையிலுமே தேமுதிகவை பழிவாங்கும் நோக்கத்தோடையே திமுக நடந்து கொண்டிருக்கிறது. இது உண்மை. நாங்க எங்களுடைய ஒவ்வொரு வேர்டையும் மெஷர் பண்ணி தெளிவாக தான் நாங்க பேசுறோம். வந்தாரு, அரசியலும் பேசினார் என்று நான் சொன்னேன். அவர் பேசலன்னு சொல்றாருல, இப்ப அவர் விளக்கம் கொடுக்கட்டும், அரசியல் பேசல அப்படிங்கிறத ஸ்டாலின் வந்து ஓப்பனா சொல்லட்டும், பிறகு அதுக்கு நான் பதில் சொல்றேன். துரைமுருகன் அவர்கள் பேசினது முற்றிலும் உளறலாக தான் நான் பார்க்கிறேன். இதுதான் உண்மை. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? முதல்ல அவங்க ரெண்டு பேர் யாருன்னே எனக்கு தெரியாதுங்கிறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? வந்தாங்க. அப்போ யாருமே தெரியாத ஆள துரைமுருகன் வீட்டுக்குள்ள விட்டுருவாரா? சொல்லுங்க. இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியணும். அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு எனக்கு தெரியாது, வந்தாங்க, பேசின, கூட்டணி பேசினாங்க. அப்ப யாருன்னா தெரியாத ஆள் வந்தா துரைமுருகன் வீட்டில் விட்டுருவாங்களா?
நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடக்குது.
துரைமுருகன் பொய் சொல்வதற்கான காரணம் எதுவும் இருந்தா தெரியல. உங்களுடைய கட்சிக்காரர் தான் உங்களுடைய அவர்கிட்ட கேட்டதற்கான பதில் அவர் சொல்லிட்டார்.
சரி, உனக்கு காரணம் தெரியலன்னா நீ போய் துரைமுருகன்ட்ட கேளு, சரியா? அங்க போய் கேளு. உனக்கு காரணம் தெரியலன்னா நீ அங்க கேளு, எங்களை பத்தி நீ இங்க கேளு.
நேற்று முன்தினம் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. நீங்க மீடியாக்கள் எல்லாமே லைவ் பண்ணியிருந்தாங்க. நீங்க இப்போ ஒரு 2 பேருக்கு 3 பேர் மாத்தி சொன்னாங்க, உடனே மறுக்கிறீங்க.
என்னது?
இல்ல, அவர் வந்து 3 பேர் சந்திச்சாங்கன்னு சொன்னதை இல்ல 2 பேர் இங்கேயே மறுக்கிறீங்க.
ஆமா, லைவ்ல நான் தான் பார்த்தேன்.
ஆமா, அதான் சந்திப்பு வந்து நேற்று முன்தினம் நடக்குது. கிட்டத்தட்ட 24 ஹவர்ஸ் கழிச்சு நேற்று தான் நீங்க அது மறுப்பு தெரிவிக்கிறீங்க.
ம்
இது வந்து உங்களுக்கு யாராவது அதிமுக தரப்புல இருந்தோ பாஜக தரப்புல இருந்தோ நிர்பந்தம் வந்துச்சா?
யாரும் எங்க பாரு, தேமுதிகவை யாரும் கைட் பண்ணி சொல்லி மிரட்டி பணிய வைக்கிற கட்சி கிடையாது. புரியுதா? யாரோ சொல்லி பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்னைக்கு தேமுதிக கிடையாது. புரியுதா? அது எங்க இஷ்டம். எங்களுக்கு எப்ப மறுப்பு தெரிவிக்கணும்னு நாங்க நினைக்கிறோமோ அப்பதான் நாங்க சொல்லுவோம். அதுக்காக நீங்க 24 ஹவர்ஸ் எங்க கேட்டுக்கு வெளியவும் கட்சி அலுவலகத்துக்கு வெளியவும் நீங்க உட்காந்துருந்தா உங்க அவசரத்துக்காக உடனே உடனே வந்து நாங்க நின்று எல்லாத்துக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. இது கட்சி, இது தலைமைக்கு கட்டுப்பட்ட ஒரு இராணுவ கட்டுப்பாடான கட்சி. தலைவர் அனுமதியோட தலைவர் சொன்னால் மட்டும்தான் பிரஸ் ரிலீஸ் வரும். நீங்க அதுக்காக 24 ஹவர்ஸ் கேட்லயே உட்கார்ந்து இருக்கீங்கன்றதுனால நாங்கள் ஓடி ஓடி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
மேடம் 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 இரு தரப்பு மேடம்
இல்லை, அதுவும் எங்க தலைமை சொன்னால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
மேடம் மேடம்
எங்கள் தலைமை எப்போ அதற்கான விளக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் நாங்க சொல்ல முடியும். உங்க அவசரத்துக்கு நாங்க கிடையாது.
ஓகே மேடம். தொடக்கத்துல நீங்க நாங்க வந்து எல்லாரும் கூட எங்களோட பேசிட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா
சார் வந்து பாரதிய ஜனதா நாங்க கூட்டணி கூட பேசிட்டு வர்றோம்னு சொன்னாங்க.
ஆமா
அப்ப அப்படி பேசிட்டு வரும்போது எல்லாரும் கூட நாங்க பேசிட்டு வரோம்னு சொல்லும்போது இந்த சூழல் தான் ஸ்டாலின் வந்து உங்களை வந்து உடல் வந்து விசாரிச்சாங்க.
ஆமா ஆமா
அப்ப எல்லா பக்கம் பேசிட்டு வரும்போது திமுக பக்கம் பேசுறாங்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட பக்கம் பேசுறாங்க.
ம் ஆமா ஆமா.
அப்போது தேமுதிகவுக்கு என்ன மாதிரி கொள்கை இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெரியுது.
யார் இப்ப இரு என் கொள்கை இல்லைன்னு உனக்கு யார் சொன்ன?
ஏன்னா கொள்கை ஒரு மாதிரி இருந்தா ஒரே கட்சி கூட பேசுவாங்க.
உனக்கு தெரியுமா எங்க கொள்கை என்னன்னு? ஃபர்ஸ்ட் தெரியுமா?
பேசுறேன்.
இரு இரு, கொள்கை இல்லை. ஒரே நிமிஷம். இல்ல, ஒரு நிமிஷம் சும்மா இங்க பாருங்க, இருங்க, இரு ஒரு நிமிஷம். அப்ப நீங்க எது வேணாலும் எங்களை கேட்கலாம். இரு இரு, ஒரு இல்ல, நான் பதில் சொல்றேன்ட்டல, நான் பதில் சொல்றேன்ட்டல. இப்படி எல்லாரும் பேசினா என்னால் பதில் சொல்ல முடியாது. காது கேட்கல. ஒவ்வொருத்தரா பேசுங்க, ஒவ்வொருத்தரா பேசுங்க ப்ளீஸ், ஒரு ஒருத்தரா பேசுங்க.